பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடக்கூடிய மருதம் நிகழ்ச்சியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக என்னை அழைத்த என்னுடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன், நான் சிறு வயது முதல் என்னுடைய வளர்ச்சியிலும் என்னுடைய கட்சி பணியிலும் சமுதாய பணியிலும் என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்து வருகிற அண்ணன் ரவி கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கவிஞர் முத்து ராசகுமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற கவிஞர் மன்சூர் அகமது அவர்களே, மூங்கில்பட்டு குணா முத்துமாரியம்மன் நாடக குழுவை சேர்ந்த தோழர்களே, வாழ்த்தரங்கத்துடைய தலைவர், எந்த போராட்டமாக இருந்தாலும் விழுப்புரத்தினுடைய முக்கிய சந்திப்புகளில் கோஷங்களை எழுப்பக்கூடிய எங்களுடைய அண்ணன் கவிஞர் எழில் இளங்கோ அவர்களே, முன்னிலை ஏற்றுக்கொண்டிருக்கிற வே முருகராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கிற நம்முடைய கவிஞர் அன்பாதவன் அவர்களே, முனைவர் மா சற்குணம் ஐயா அவர்களே, முன்னிலை பொறுப்பு ஏற்றக்கூடிய போராளி எழுத்தாளர் கிருத்திகா சீனிவாசன் அவர்களே, இறுதியாக உரையாற்ற இருக்கிற என்னுடைய வணக்கத்திற்குரிய போராளி அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கிற மா அருள் அவர்களே, என்னுடைய நண்பர் கவிஞர் ராமமூர்த்தி அவர்களே, பாடகர் ஐயப்பன் அவர்களே, தம்பி தமிழரசன் அவர்களே, இந்த பகுதியுடைய முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் முகமது பாரத் எம்சி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த நகரத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாவது முறையாக கலந்து கொண்டிருக்கிறேன். அண்ணன் அவர்கள் எனக்கு ஒரு இன்று மாலை குறுஞ்செய்தி அனுப்பினார். நீங்கள் ஆறரை மணியிலிருந்து ஏழு மணிக்குள் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அந்த குறுஞ்செய்தி வந்திருந்தது. நான் உடனடியாக எந்த நிகழ்ச்சியிலும் காலதாமதமாக சென்றதாக நான் இதுவரை என்னை பழக்கப்படுத்திக் கொள்ளவில்லை. அதனால் நான் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த அரங்கத்துக்கு வந்துவிட்டேன். வந்ததற்கு பின்னால் இந்த மேடையிலே வீரமங்கை வேலு நாச்சியாரை பற்றி நம்முடைய குழந்தை ஆத்மிகா அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். அவருடைய தந்தையாரும் நானும் இப்பொழுது தோழர் திருமுருகன் காந்தியிடத்திலே நான் மேடையில சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கள்ளக்குறிச்சி பகுதியிலே நாங்கள் இருவரும் ஒரு பூச்சி மருந்து நிறுவனத்திலே நாங்கள் கடுமையாக சிரமப்பட்டு வேலை செய்தோம். அவருடைய தந்தையும் நானும் ஒரே அறையில் தங்கியிருக்கிறோம். அந்த பகுதியிலே மிக ஒழுக்கமாக வளர்ந்தவர்களில் நானும் ஆத்மிகாவின் தந்தை சிவகுருவும் எப்படியெல்லாம் இருந்தோம் என்று இந்த நேரத்திலே நான் அசை போட்டுக் கொண்டிருந்தேன்.
அந்த கம்பெனியில வேலை செய்துட்டு வந்துதான் இந்த கட்சி பணியை செய்து கொண்டிருந்தேன். அது ரோன் போலண்ட் அக்ரோ கெமிக்கல் என்று தோழரிடத்தில் சொன்னேன். இன்னும் நம்முடைய மேடைக்கு கீழே இருக்கிற நம்முடைய கவிஞர் ராமமூர்த்திக்கெல்லாம் தெரியும்னா, அது வோல்டாஸ் கம்பெனி போபால்ல நடந்த விஷவாயு கம்பெனி. அப்ப அவர் பிஎஸ்சி அக்ரி முடிச்சிட்டு ஃப்ரெஷ் கேண்டிடேட், நான் டிப்ளமோ அக்ரி முடிச்சிருந்தேன். ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம். எங்களுக்கு சின்ன சேலை திருக்கோயிலூர் கடை கள்ளக்குறிச்சியில சைக்கிள் எடுத்தா சின்ன சேலை நயிலார்பாளையம் வீ கூட்டு ரோடு வரையில நாங்க போஸ்ட் ஓட்டி செல்லுக்கு நெல்லுக்கு செவிலிடுவீர், கரும்புக்கு செவிடால் இடுவீர்னு ஒரு கையில ஸ்டென்சில் அடிச்சுக்கிட்டு ஒரு கையில போஸ்ட் ஓட்டிட்டு போன இந்த சிவா தான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இந்த மேடையில இருக்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறதுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும்னு என்னை போன்றவர்களுக்கு, அண்ணன் இளங்கோ போன்றவர்களுக்கு தெரியும். மேடைக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறவர்கள் அதை கவனித்தீர்களா என்று தெரியாது. இந்த நிகழ்ச்சிக்கு நாற்காலி எடுத்து அண்ணன் ரவி கார்த்திக் போட்டார். அது ஒரு பெரிய மனசு வேணும். அவரை விட நான் பதினைந்து வயது சிறியவன், அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. காலேஜில் அண்ணன் இந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி முன்னாள் அமைச்சர், எங்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடியினுடைய மாணவர். அதற்கு முன்னால் அண்ணன் வளவனூர் டிஎன்ஜே சம்பத் காலேஜ் சேர்மனா இருக்கிறப்ப காலேஜில் கலைஞர் வந்து பேசுறப்ப மேடையில் ஒரு ஓரமா நான் கீழே உட்கார்ந்தேன். அன்றைக்கு அவர் கல்லூரி மாணவர். அவருடைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எந்த தலைவர் வந்தாலும் அனைத்து பத்திரிகைகளும் அவருடைய தந்தையார் கடையில தான் வாங்கணும். நான் கீழே கூட நம்முடைய இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தியாளர், மிகப்பெரிய சமூக நீதி போராளி, என்னோட அருமை தங்கை கிருத்தியாட்ட சொன்ன ராஜாஜி மாதிரி எங்க அண்ணன் மண்டையெல்லாம் மூளை, அதோட நிறுத்திக்கிறேன் அண்ணன். ஏன்னா இந்த பிரசாந்த் கிஷோரு, இப்ப வந்திருக்கிற ஓஎம்ஜி சுனில், இவங்களுக்கெல்லாம் முன்னாடி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இந்த விழுப்புரத்தில் அவர் தான் உருவாக்குவார். அவரை பத்தி முழுசா தெரிஞ்சது ஒண்ணு எங்க அண்ணன் ஜனகராஜ், அதுக்கு அடுத்து நானு. அவர் நினைச்சா ஏத்தி விடுவாரு, நினைச்சா இறக்கி விடுவாரு. அதனால அவருக்கு பயந்துங்கன்னு இன்னைக்கு தொகுதிக்குள்ள போயிட்டோம்னா ஒரு ஊருக்கு போய் நாலு ஊர்ல கலந்துக்காம திரும்பி வர முடியாது. அதனால இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும். தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை நான் நன்கு அறிவேன். எனக்கு அவருக்கு யாரெல்லாம் சென்னையில நம்ம கிருத்திகாவுக்கு லீடரா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நண்பர்களோ, அவங்கெல்லாம் எனக்கு நண்பர்கள். அவருடைய அந்த செயல்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் அந்த கடைசியா இருந்து இந்த கலையை ரசித்துக் கொண்டிருந்தோம், தப்பாட்டத்தை. அப்ப நான் சொன்னேன், இந்த ஊர்ல விழுப்புரத்துக்கு நம்முடைய மேதகு தமிழர் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்தபோது ஒரு அஞ்சு பேர் தான் நேரில் பார்த்திருப்போம். அண்ணன் செஞ்சியார் அவர்கள் அழைத்து வந்தார். அதிலே எங்கள் அண்ணன் எங்களை எல்லாம் இளைஞரணியில வளர்த்த எங்கள் அண்ணன் டி ஆர் சேகர் மறைந்து விட்டார். அதே போல குமரன் நச்சகத்தினுடைய நண்பர் குணா அவர்கள் மறைந்து விட்டார். இன்றைக்கு அண்ணன் சக்கரை அவர்கள் இருக்கிறார், அண்ணன் ரவி கார்த்திக் இருக்கிறார், நான் இருக்கிறேன். இது ஏதோ தோழர் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. அண்ணன் எழில் இளங்கோவை பார்த்தவுடன் அதை சொல்லுகிறேன் தவிர எனக்கு சுய விளம்பரமே கிடையாது. பல பேருக்கு நான் புதுசா இந்த கட்சியில வந்து அதிர்ஷ்டத்துல MLA ஆகிட்டு நினைச்சுக்கிறாங்க, அது கிடையாது. நாங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல அண்ணன் முகமது பாரத் எம்சி அவர்கள் நம்முடைய ரயில் அடிக்கு எதிர்க்க இருக்கிற அந்த வஉசி தெருவிலே கலர் சட்டை போட்டுக்கொண்டு எங்களுடைய தலைவரை அழைத்து வந்து கூட்டம் நடத்தியவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். வி எம் சி சிவகுமார் தான் அப்ப மந்திரி. அந்த காலகட்டத்திலிருந்து அண்ணன் ரவி கார்த்திக் அவர்களுக்கு தெரியும். என்னுடைய ஒரே ஒரு சிறு தாழ்மையான வேண்டுகோள், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததுல மேடை போடுறதுல இருந்து ஒளி வாங்கி வைக்கிறதுல இருந்து சீரியல் செட்டு போடுறதுல இருந்து நான் வந்ததுலேருந்து பார்த்துருந்தேன். எனக்கு தெரிஞ்ச சவுண்ட் சர்வீஸ்லாம் ரெண்டே ரெண்டு சவுண்ட் சர்வீஸ் தான். ஒரு காலத்துல மோகன் சவுண்ட் சர்வீஸ் விழுப்புரத்துல, அதை விட்டா சுந்தரமூர்த்தி சவுண்ட் சர்வீஸ். வந்ததுலேருந்து பார்த்தேன் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. இந்த அண்ணா சவுண்ட் சர்வீஸ் இவர்களை எல்லாம் தயார் பண்ணி எப்படி வைக்கணும், அதுக்கு பொருளாதாரத்தை எப்படி திரட்டணும், இதற்கு எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பதெல்லாம் தெரியும். அவர் கொஞ்சம் சுயமரியாதைக்காரர் ரவி கார்த்திக் அண்ணன். யார்ட்டையும் பணம் கேட்க மாட்டார். கொடுத்தா வாங்குறாரா கொடுக்கலாம் வாங்கலையான்றது நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் மாலை நான் கொஞ்சம் கடுமையா தொகுதிக்கு போயிட்டு வந்து தலை வலிக்குதுன்னு படுத்திருக்கிறப்ப எங்க வீட்டுல இருந்து ஏஞ்சி வரேன். இந்த மாதிரி ரவி கார்த்திக் அண்ணன் சொல்லுவாரு, அவர் அழைப்பு காலண்டரும் கொடுத்தாருன்னாங்க. நான் வாங்கிட்டேன். நான் என்ன நினைச்சேன், என்னை வந்து அவர் அழைப்பாரு, கூட அண்ணன் எழில் இளங்கோ வருவாரு, நம்ம அவர் கையில நம்மளால முடிஞ்ச பணத்தை செலவுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். திடீர்னு பார்த்தா அழைப்பு இருக்குது. எங்க வீட்டம்மா சொல்லி எப்பதானா படுத்தார் தலைவலிக்குதுன்னா எழுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடிய அளவிற்கு அவர் பெருந்தன்மையானவர். இன்றைய இருக்கிற காலநிலை சூழ்நிலை மாற்றத்தில் கடுமையான பணி இருக்குது. எல்லாரும் ராமமூர்த்தி மாதிரி தற்பாதுகாப்புக்கு ஹெல்மெட் போட்டு உட்கார்ந்துருக்க முடியாது, எனக்கு ஆகாது. அதனால அடுத்த முறை அண்ணன் நிகழ்ச்சி நடத்துற போது இந்த இடமா அல்லது இன்னும் நகரத்தின் மைய பகுதியில ஒரு நீட்டு செட்டு இப்பெல்லாம் ரப்பர் ஷீட் போட்டே வருது, அதை அமைத்து தருவதற்கு நான் நிச்சயமாக உதவுகிறேன். ஏன்னா குழந்தைகளை கூட்டு வரணும். இந்த தப்பாட்டத்தை பார்க்குறப்ப கீழே உட்கார்ந்துக்கிட்டு நான் என்ன நினைக்கிறேன், இந்த ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், எங்க ஊர்ல நான் சிறு சிறு சின்னஞ்சிறு பையனா இருக்கிறப்ப திருவிழாவில் போடுவாங்க. தஞ்சாவூர், மாயவரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை சேர்ந்த சிறந்த கை தேர்ந்த கரகாட்ட குழுவினரில் சார்பில் நடத்தப்படும். இது எவ்வளவு பேர் இப்ப பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இது ஒரு மாநகராட்சிக்கு ஈக்குவலான நாற்பத்தி ரெண்டு வார்டு இருக்கிற ஊர்.
இதை எவ்வளவு சிரமப்பட்டு அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார். தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய பேச்சாளர் எல்லாம் இங்க இருக்கிறார்கள். இங்க இருந்து நான் மேல இருந்து பார்க்கிறேன், கீழே இருந்து பார்த்தப்ப தெரியல. எங்க ஊர்ல விஏவா வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆன எங்க அண்ணன் சங்கர் இருக்கார். அடுத்த தலைமுறைக்கு இந்த இந்த கலையை எப்படின்னு தெரியாத அளவிற்கு போய் கொண்டிருக்கிறது. படிப்பு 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 என்று நான் கடந்த முறை என் இடத்துல மேடையில நம்முடைய தந்தாய் பெரியார் நிர்வாக பணியாளர் சங்கத்துடைய அலுவலக செயலாளர் என் மரியாதைக்குரிய அண்ணன் குபேரன் வந்து கேட்டார், போன வருஷம் குடும்பத்தோட வந்தீங்கன்னு. போன வருஷம் நான் பொங்கல் விழாவுக்கு போயிருந்தேன், அப்படியே ஆக்கிட்டு வந்தேன். இந்த வருஷம் நான் எங்கேயும் போகல, அதனால நான் வேகமாக காலதாமதம் ஆகிடக்கூடாதுன்னு வந்துட்டேன் என்ன. அதனால வருகை தந்திருக்கக்கூடிய ஆர்வம் மிக்க நம்முடைய தமிழர்கள் அடுத்த முறை குடும்பத்தோட வாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செய்யலாம். இந்த கலையை இன்றைக்கு சென்னையில சங்கமம் என்ற பெயரில் திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியில எங்களுடைய அக்கா கனிமொழி கருணாநிதி நடத்துகிறார். இன்னைக்கு விழுப்புரத்துல அண்ணன் ரவி கார்த்திக் இதை செய்யலனா இந்த தப்பாட்டத்தை இல்லை இந்த நிகழ்ச்சியை அல்லது அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்கள் உரையாற்றுகிற அந்த உரையை உங்களுக்கு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குமா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். என்னெல்லாம் எனக்கு முன்னாடி இருந்த நான் சொன்னேன்ல, எங்க அண்ணன் டி ஆர் சேகர், எங்க அண்ணன் ஜனகராஜ், எங்க மாமா பாபு கோவிந்தராஜ், இப்படி வளர்த்து விட்டு தான் இன்னைக்கு நான் பேசுறேன். எனக்கே அடையாளம் தெரியல ஆத்மிகா அவங்க அப்பாவை. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வெயிட் போட்டு ரொம்ப இருக்கார். அவங்க அண்ணன் தான் இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர். அவர் அவர் எங்க ஊர்ல டெப்டி பிடிஓவா இருந்தார், நம்ம அண்ணன் சிவகுமார். நான் கேட்டேன், உன் ஃப்ரெண்டு பொண்ணு தான். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த இந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு மரியாதை கொடுத்து அதே சமயத்தில் அந்த கலையை நடத்துகிறவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அடுத்த முறை குடும்பத்தோடு வர வேண்டும். நீங்கள் குடும்பத்தோடு கண்டுகளிக்க வேண்டும். சிறு பிள்ளைகளை அழைத்து வந்து ஆத்மிகா போன்று நம்முடைய கிருத்திகா போன்று இருக்கக்கூடிய பெண்கள் பேசுவதை பார்த்து அடுத்த தலைமுறை நீங்கள் தயார் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுத்து நிகழ்ச்சி ஒருங்கிணைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வருகை தந்திருக்கிற உங்களுக்கு எங்கள் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.